ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஏங்க இது ஒரு பொழப்பு தூ அப்படின்னு தான் சொல்கிறீங்க, அப்படின்னு தானே சொல்கிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சண்டே வந்து ஈவினிங் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். சண்டே வந்துட்டு சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு மத்தியானம் அப்படியே அங்கேயே சாப்பிட்டு வந்து தூங்கிட்டோம். தூங்கிட்டு பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து Birthday வருது. அதனால வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கடைக்கு கிளம்பிட்டோம். டீ வந்து போட்டு கொடுத்துட்டாங்க என் ஹஸ்பண்ட். அதை வந்து குடிச்சிட்டு பாத்திரம் கொஞ்சம் இருக்குது, அதையும் கழுவி எடுத்துகிட்டு நான் வந்துட்டு கடைக்கு போயிட்டு பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கணும். வாங்க, ஷூ எடுக்கணும். சரி, எல்லாமே எடுக்கலாம். நாங்கள் என்னென்ன எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடைக்கு போயிட்டு எங்கள் கூட அப்படியே பாருங்கள். இதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டு காமிக்கிறேன். பாத்திரம்லாம் கொஞ்சம் கிடக்கு. அப்புறம் மதியானம் வரும்போதே வந்து தக்காளியெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். தக்காளி வெங்காயம்லாம் இல்லை. இங்கே பாருங்கள், டீ போடுறேன்னு சொல்லிட்டு எப்படி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அதனால தான் டீ போடுறதுக்கே அவங்களுக்கு விடக்கூடாது. இது கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்குது, கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்குது. காலையில் தோசை ஊற்றி சாப்பிட்டு போனது, அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ டீ குடித்ததுன்னு கொஞ்சம் பாத்திரம் தான். அது மட்டும் கழுவி வச்சுட்டு கடகடன்னு அப்புறம் வந்து மதியானம் வந்து தக்காளி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இதையும் எடுத்து எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கருவேப்பிலலாம் கழுவி வச்சுட்டு அப்படியே போக வேண்டியது தான். போயிட்டு பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரணும். டைம் ஆகிடுச்சு. டைம் கிட்டத்தட்ட 6 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் போகணும். வாங்க போயிட்டு அதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம்லாம் கழுவி முடிச்சாச்சு. இங்கே நான் வாங்கிட்டு வந்தேன் காய்கறின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதில் வந்து கொத்தமல்லி கொஞ்சம் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த கொத்தமல்லி வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கொத்தமல்லியில் இது வந்து மூக்குத்தி பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூ. இந்த பூ பார்த்தீங்கன்னா அந்த மூக்குத்தி பூ. இது வந்து இவ்வளோ பெரிய அந்த செடி கூட கொத்தமல்லி தழை கூட வந்து சேர்ந்து வந்துருந்துச்சு. நான் தெரியாமல் பார்த்தீங்கன்னா அப்படியே காம்பெல்லாம் கிள்ளிட்டு அதுக்கப்புறம் என்னடா தடிமமாக இருக்குது இதோட காம்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இது தனியாக தெரிஞ்சுது. அப்புறம் எடுத்து போட்டுட்டு யாராவது கொத்தமல்லி வந்து வாங்கிட்டு வந்தீங்க கடையிலேருந்து அப்படின்னு சொன்னால் கேர்ஃபுல்லாக வந்து பார்த்து எடுத்து வைங்க. இந்த மாதிரி மிக்ஸ்டு பண்ணி விற்பாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டு கடைக்கு வந்து வந்தாச்சு. கடையில் என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு இந்த மாதிரி வந்து டோரா, மிக்கி மவுஸ் அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதில் கூட கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு வந்து பாப்பாக்காக ட்ரெஸ் வந்து செலக்ட் பண்ண போயிட்டோம். கடையில் வந்துட்டு ஒரே பாட்டு போட்டிருந்தாங்க. அதனால தான் அந்த சவுண்டு வந்துட்டு கேட்கக்கூடாது இல்லையா, அதனால நான் வந்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி தான் வந்து ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். இந்த ஃப்ராக்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாடல் வந்துட்டு பாப்பா கிட்டே இல்லை. ஸோ இதே எடுத்துக்கலாம் ரெண்டு பேருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்னோடய குட்டி பாப்பாவுக்கு வந்து அது கிடைக்கல. சரி போட்டு பார்த்தேன், ரொம்ப வந்து பெருசாக இருந்துச்சு. நம்ம எப்படி பிரித்து அடித்து டக் பிடிச்சாலுமே வந்துட்டு வேஸ்ட் ஆகிடும், துணி வேஸ்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த ஸ்ட்ரக்சரும் மாறிடும். ஏன்னா என் பெரிய பாப்பாவுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த ஃப்ராக்கு. இவங்களுக்கு வந்து செட் ஆகலை. அதனால சரி வேறு எதுவும் மாடல் பார்த்துக்கலாம், ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி. ஏன்னா நம்ம எப்படி எடுத்துகிட்டு வந்தாலும் அவங்களுக்கு என்ன எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் இவங்க வேணும்னு கேட்பாங்க. அப்போ வந்து சண்டை வரும் இல்லையா? அதனால் சரி வேண்டாம், விபரீத முடிவு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு ஆனால் இந்த கலரு இந்த மாடல் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனால் நான் வந்துட்டு வேண்டான்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டு வேறு மாடல் பார்த்தோம். ரொம்ப தேடணும், என்ன எடுக்கிறதுனே எனக்கு தெரியல. எது எடுத்தாலுமே இது எனக்கு வேணாம் அது எனக்கு வேணாம்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்புறமா அவங்கள கேட்க வேணாம், நம்மளே ஏதோ ஒன்று எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த சராரா மாடல் வந்து எடுத்தேன். அது வந்து என் பெரிய பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. என் சின்ன பொண்ணுக்கு வந்து அது பிடிக்கல, என்னன்னு தெரியல. அவளுக்கு வந்து வேண்டான்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. நான் போட்டு பாருமா அப்படின்னு சொன்னேன். போட்டு பார்க்கறதுக்கு கூட அவள் மாட்டேன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தா. நான் ஒரு வழியாக சமாதானப்படுத்தி போட்டு பார்த்தேன். ஆனால் ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க அந்த ட்ரெஸ்ஸில் அவங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களுக்கு பிடிச்சதா என்னன்னு தெரியல. ஆனால் அழுதுகிட்டே இருந்தாங்க. எப்படி அழுவாங்கன்னு இப்போ பாருங்க வரும். என் பெரிய பொண்ணு தான் ரொம்ப குஷியாயிட்டு ஒரே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அங்கே சாங் வேற ஓடிட்டு இருந்துச்சு. அந்த சாங்குக்கு தகுந்த மாதிரி டான்ஸு அந்த மாதிரி ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்க, என் சின்ன பொண்ணு ஒரே கத்து கத்துவாங்க. அந்த ஃபேண்ட்டு போட்ட உடனே அந்த ஃபேண்ட்டு ஷராரா மாடல் இல்லையா, ஸோ அந்த ஃபேண்ட்டு லூஸாக இருக்குது. அது ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறோம் நாங்கள் அவளுக்கு. அதனால பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்கிறதுனால என்னன்னு தெரியல, ஒரே அழுகை, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு வேணாம், எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் உனக்கு இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இது ஏதோ பண்ணி அவள் லாஸ்ட் வரைக்கும் எனக்கு அந்த ட்ரெஸ்ஸை வந்து பில்லு கூட போட விடலை. எனக்கு வேண்டானா வேண்டாம், வேணானா வேணாம், அதுதான் அழுதுகிட்டே இருந்தாங்க. அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே கொஞ்சம் சமாதானம் ஆயிட்டாங்க. நாங்களும் எது ஏதோ பண்ணி பார்க்குறோம், கழட்டுன்னு சொல்லிட்டு ஒரே அடம். ஆனாலும் எனக்கு வந்து இது ரொம்ப க்யூட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. கலர் வந்துட்டு ஒன்றா கிடைக்கவே இல்லை. கலர் தான் சரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ஆனால் மாடல் ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் பிடிச்சது. ஃபஸ்ட் டைம் வந்து நான் ட்ரை பண்ணுறேன் இந்த மாதிரி பாப்பாவுக்கு. அதனால் வந்து சரி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் பாப்பாவுக்கு தான் பிடிக்கல, திரும்ப மாட்டேன், பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. எப்படியோ சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. கூட்டிகிட்டு வந்துட்டுமே இந்த ட்ரெஸ்ஸை ஏன் எடுத்துகிட்டு வந்தீங்க, நைட்டு வந்து பிரித்து பார்க்கல, அந்த பார்சல் வந்து அப்படியே வச்சுட்டாங்க. காலையில் வந்துட்டு இந்த ட்ரெஸ்ஸை ஏன் எனக்கு எடுத்துகிட்டு வந்தீங்க, நான் வேறு ட்ரெஸ்ஸு தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலையும் ஒரே அழுகை. அதுக்கப்புறம் சமாதானப்படுத்தி எதேதோ படுத்தி எதேதோ சொல்லி இப்போ தான் கொஞ்சம் வந்து ஓகேவாக இருக்காங்க. இதுக்கப்புறம் Birthday க்கு வந்து அந்த ட்ரெஸ்ஸு போடும்போது என்ன ரியாக்ட் பண்ணுவான்னு தெரியல. கண்டிப்பாக அழுவாளா என்ன பண்ணுவான்னு தெரியல. பார்ப்போம், எப்படியாவது சமாதானப்படுத்தி போட்டு விடுவோம். எனக்கே வந்து செம்ம சிரிப்பாக இருந்தது இவங்க அழுகுறது. ஏன் அழுதாங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி என்ன ட்ரெஸ்ஸு நல்லா தானே இருக்குது, ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க பார்க்கறதுக்கு. அப்படி என்னத்துக்கு அழுதாங்கன்னு எனக்கு தெரில. அப்படியே வந்துட்டு நானும் வந்துட்டு ஒரு 3 ட்ரெஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். அதில் வந்து நான் ஒன்று தான் எடுத்தேன். எடுத்துட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே பொங்கலுக்காக செட்டப்லாம் வச்சுருந்தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. 9 o'clock ஆச்சு. வந்துட்டு பார்த்தீங்கன்னா கார சட்னி வந்து வச்சுட்டு நான் வந்து இட்லி ஊற்றிட்டு இருக்கேன். கடையில் வந்து பாப்பா ரெண்டு பேரும் எனக்கு இது வேணாம் அது வேணான்ட்டு ஒரே சண்டை. அவங்கள வந்து சமாதானப்படுத்தி ஒரு வழியாக எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆச்சு.
நீங்கள்லாம் பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. பாய், thanks for வாட்சிங்.